நம்ம வீட்டில் உள்ள பூக்கள் இலைகளை வச்சு சூப்பரான ஒரு கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். இந்த கஷாயத்தை வந்து வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது நெஞ்சு எரிச்சல், நெஞ்சு கரிப்பு, வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, தலைமுடி உதிர்றதை ஸ்டாப் பண்ணும். இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை இந்த கஷாயம் நமக்கு கொடுக்கும். கடைகளில் எதுவுமே வாங்க தேவையில்லை. வீட்டில் இருக்கிற வெத்தலை, ஓமவல்லி, துளசி, செம்பருத்தி பூ, முருங்கைக்கீரை, சங்குப்பூ. இதில் சங்குப்பூ வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. செம்பருத்தி பூ இதயத்தை பாதுகாக்கும். இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இன்னும் இது கூட மாதுளை தூள், கொய்யா இலை, கருவேப்பிலை, ஒரு கிளாஸ் தண்ணி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா இதுகளையெல்லாம் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா மூடி போட்டு மூடிடுங்க. அது ஆறினத்துக்கு அப்புறமா வடிகட்டி அப்படியே நீங்கள் குடிச்சிருங்க. இது அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. சின்ன பசங்களுக்கு கூட கொடுக்கலாம். அவங்க குடிக்க மாட்டாங்க அப்படின்னாக்கா கொஞ்சமாக தேன் கலந்து கொடுத்துக்கோங்க. நிறைய கெமிக்கல் உணவுகளை சாப்பிட்றோம். அதிலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு ஒரு கஷாயத்தை ரெடி பண்ணி குடிச்சிட்டு வாங்க. நிறைய நன்மைகள் அடங்கியிருக்கிற இந்த கஷாயத்தை வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக நீங்களும் ரெடி பண்ணி குடிச்சிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.